சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அறிவித்திருக்கக்கூடிய தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேஜோட உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணி ஆசிரியர்களுக்கு வெற்றிக்கு தேவையான பகுதியை தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியதுன்னா இந்த சைக்காலஜி பேப்பர் ஒன்னா இருக்கட்டும், பேப்பர் டூவா இருக்கட்டும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கான பகுதின்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜில நம்ம மதிப்பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிற பட்சத்துல எளிமையாக நம்ம என்ன செஞ்சிடலாம், எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்துடலாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த சைக்காலஜில கல்வி உளவியல்ல பேப்பர் டூ ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் டூக்கான சிலபஸ் என்ன, ஸோ அந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகளானது நம்ம கொடுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலபஸை பேஸ் பண்ணி பயிற்சிகள் கொடுக்க போறோம். ஸோ இந்த பயிற்சியில இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் டெஸ்ட் கொடுக்க போறோம். அதே மாதிரி கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை முழுமையாக உள்ளடக்கி ஃப்ரீயா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே எல்லாத்தையும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், ஃப்ரீயா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல முதல்ல இந்த PGTRB சாரி டிஎன்டிஇடில பேப்பர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயினா உங்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய சிலபஸ் அது என்ன ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அடுத்து உங்களுக்கு நம்ம ஃப்ரீயா என்ன கோர்ஸ் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்ங்கிறதையும் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் டூவை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய யூனிட்னு பாத்தீங்கன்னா பத்து யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பத்து யூனிட்ல இருந்து உங்களுக்கு முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க. முப்பதுக்கு முப்பதையும் எடுப்பதற்கு ஏதுவான பயிற்சியை தான் நம்ம இங்க என்ன செய்றோம், உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம். ஸோ அதுல குறிப்பாக முதல் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னு growth and development of the child, குழந்தையினுடைய வளர்ச்சியும் மேம்பாடும், குழந்தையினுடைய வளர்ச்சி மேம்பாடு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய சிலபஸ்ல முதல் யூனிட். செகண்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையினுடைய வளர்ச்சியின் கோட்பாடுகள்.
தேர்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கவனம், புரிதல் மற்றும் நினைவாற்றல், மெமரி. ஸோ அடுத்து ஃபோர்த் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா உந்துதல், மோட்டிவேஷன் மற்றும் கற்றல் உந்துதல், லேர்னிங் மோட்டிவேஷன். ஸோ இது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஃபோர்த் யூனிட். ஃபிஃப்த் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட், நுண்ணறிவு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி சொல்லுவோம், படைப்பாற்றல். அடுத்து ஆறாவது யூனிட் ஆளுமை. ஏழாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையினுடைய வளர்ச்சியில் சமூகமயமாக்கல். எட்டாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கல்வியியல் கவலைகள், கல்வியியல் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்று சொல்லி வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பத்து யூனிட்டையும் டோட்டலா கவர் பண்ணி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த ஸ்டடி மெட்டீரியல் முன்னூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலானது பேப்பர் டூக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல இருந்து உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். ஸோ இந்த பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர் பயிற்சியாக உங்களுக்கு ஃப்ரீயா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு நாள் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ங்கிற கான்செப்ட்ல மெயினா இந்த பத்து யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர் பயிற்சி புதிய கான்செப்டாக நம்ம இந்த பத்து யூனிட் புதிய சிலபஸ், இதுல என்னென்ன கான்செப்ட் இருக்கோ எல்லாத்தையுமே தொகுத்து நியூ மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய பயிற்சி. அது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பத்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்காலஜிக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதனை தொடர்ந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வினா விடைகளானது உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்காலஜில ப்ரீவியஸ் இயர்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் லைன் பை லைனா உங்களுக்கு ஒன்லைனர் கிளாஸ் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரீயாவே. அது போக வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, ஞாயிறு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அந்த வாரம் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியை முழுமையாக தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ்.
சரிங்களா? ஸோ அப்ப இந்த கொஸ்டின் அந்த வாரத்துல கொடுத்துருக்கக்கூடியதை ஃபுல்லா நீங்க படிச்சுட்டு இந்த தேர்வை எழுதுவதற்கு ஏதுவாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்போ பயிற்சி வகுப்புகளை முழுமையாக ஃபாலோ பண்றீங்க, அதுல இருந்து உங்களுக்கு தேர்வு இருக்கு. ஸோ அது போக ஒன்லைனர்ல ப்ராக்டிஸோட question bank, previous year questions, இந்த பேட்டர்ன்ல சைக்காலஜியை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது கேட்கக்கூடிய முப்பது வினாக்களுமே இந்த பகுதியில தான் இருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க அதை ஃபாலோ பண்ணி நம்ம கொடுக்குறோம். ப்ரீவியஸ் இயர்ல ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டோம்னா அது ரிப்பீட்டடா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல சைக்காலஜில நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அதற்கான பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக நம்மளுடைய குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மற்றபடி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை குறிப்படுத்து வினாக்களை தேர்வு எழுதுற பட்சத்துல குறைந்தது முப்பது வினாக்கள்ல இருபது வினாக்கள் நீங்க சரி செய்ய முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம மற்ற பாடத்திற்கும் ஒன் பை ஒன்னான பயிற்சியும் நம்ம அடுத்து ஆரம்பிக்க போறோம். சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.